வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உன்னை நம்பி ஒரு ஒரு கேம்லையும் வந்து ரிஸ்க் எடுத்து நான் வந்து ஆடிட்டுருக்கேன். ஏன்னா வந்து சஹாலு, குல்தீப் யாதவ் இவங்களுக்கு பிறகு வந்து நல்ல ஒரு ஸ்பின்னர் வந்து நம்ம டீமில் வந்து கிடையாது. ஆனால் நீ வந்து இந்த மாதிரி வந்து பண்ண அப்படின்னா இதுக்கு மேலே வந்து மரியாதை இருக்காது அப்படிங்கிற மாதிரி இளம் வீரர்கிட்ட rohit sharma அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. யாரை வந்து இந்த மாதிரி வந்து திட்டியிருக்காரு, எச்சரிச்சிருக்காரு அப்படின்னா ரவி பிஷ்னாயை தான் வந்து இந்த மாதிரி வந்து திட்டியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா குல்தீப் யாதவ் இப்போ நல்ல ஃபார்மில் தான் வந்திருக்காரு. ஆனால் அவரை வந்து பெஞ்சில் உட்கார வச்சுட்டு ரவி பிஷ்னாய்க்கு வந்து rohit sharma வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. முதல் டி டுவெண்ட்டிலையும் வாய்ப்பு கொடுத்தாரு, ரெண்டாவது டி டுவெண்ட்டிலையும் வாய்ப்பு கொடுத்தாரு. முதல் டி டுவெண்ட்டியில் வந்து முப்பதுக்கு மேலே ரன்களை விட்டு கொடுத்தாரு. மூணு ஓவர் போட்டு ரவி பிஷ்னாய் விக்கெட் எதுவும் எடுக்கலை. ரெண்டாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து அவர் வந்து நாலு ஓவர் போட்டிருப்பாரு. பட் இந்த முறையும் வந்து முப்பத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்துருப்பாரு, ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். இன்னொரு புறம் வந்து ஆல்ரவுண்டரான அக்சர் பட்டேல் நாலு ஓவருக்கு பதினேழு ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. அப்போ வந்து ஒரு பார்ட் டைம் பவுலரே வந்து எந்த அளவுக்கு கம்மியாக ரன்னை விட்டு கொடுக்குறப்ப பிஷ்னாய் அதிகமான ரன்களை வாரி வழங்கினதுனால rohit sharma ரொம்ப கோவத்தோடு வந்து அவர் வந்து திட்டியிருக்காரு. தொடர்ந்து இதே மாதிரி பண்ணனா வாய்ப்பே வந்து கிடைக்காது. நல்ல பிளேயர்லாம் வந்து பெஞ்சில் உட்கார வச்சுட்டு உனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கேன், ரிஸ்க் எடுத்திருக்கேன், அதற்கான எஃபர்ட்டை நீ வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து கடுமையாக வந்து நடந்திருக்காரு. நன்றி.